நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இது வரைக்கும் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இல்லாத வகையில இந்த வாரம் நடக்கிற இசைப்புயல் AR Rahman HITS ROUNDல நம்ம சூப்பர் Singerல இருக்க முக்கியமான போட்டியாளர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம கூடவே அதிர்ச்சி தர விஷயங்களும் நடந்திருந்தது. அப்படி இந்த வாரம் நடந்த இசைப்புயல் HITS ROUND எபிசோட்ல எந்தெந்த போட்டியாளர்கள்லாம் யாரோட சேர்ந்து பாடியிருக்காங்க, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைப்புயல் ஏ ரஹ்மான் அவர்கள் கொண்டாடுற வகையில இசைப்புயல் HITS ROUND நடக்குது. இதற்கு இப்ப நம்ம சூப்பர் Singerல இருக்க எல்லா திறமையான போட்டியாளர்களும் இதற்கு முன்னாடி சீசன்ல வந்த சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களோட சேர்ந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் அதிர விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ஏழை குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் இந்த சீசன் டென்ல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க John Jerome அவர்கள் சூப்பர் Singer ரக்ஷிதாவோட சேர்ந்து குளிச்சா குத்தாலோன்ற பாடலை பாடி அதற்காக நடுவருடைய நல்ல பாராட்டுதலை கோல்டன் ஷவரையும் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இந்த வாரத்துடைய பெஸ்ட் பெர்ஃபார்மராகவும் செலக்ட் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால் ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடுற Jeevitha அவர்கள் நிக்கில் மேத்யூவோடு சேர்ந்து ரஜினிகாந்துடைய சுத்தி சுத்தி வந்தீங்கன்ற பாடலை எடுத்து அற்புதமா பாடியிருந்தாங்க. இதை பார்த்த Sujatha Mohan அவர்கள் உங்களுக்கு கூடிய விரைவில் மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து சினிமால பாடுற வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு தன்னுடைய கம்பீர குரல்னால நிறைய அற்புதமான பாடல்களை பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின லின்சி டயன் அவர்கள் திவாகரோடு சேர்ந்து ஐயோ பத்திக்கிச்சுன்ற பாடலை பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான என் ஆர் கே அருண் அவர்கள் சூப்பர் Singer ஜூனியர் அர்ஷினியோடு சேர்ந்து சந்தைக்கு போகாதடின்ற பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதன் பிறகு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மெலடி பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற சஞ்சீவ் அவர்கள் பிரகதியோடு சேர்ந்து பாய்ஸ் படத்துல இருந்து எகிரி குதித்தேன் பாடலை எடுத்து சூப்பரா பாடியிருக்காங்க. அதை தொடர்ந்து வைஷ்ணவி அவர்கள் மற்றொரு Super Singer போட்டியாளரோடு சேர்ந்து சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் என்ற பாடலையும், மற்றொரு போட்டியாளரான ஸ்ருதி அவர்கள் Super Singer போட்டியாளரோடு சேர்ந்து பாம்பே படத்துல அந்த அரபிக் கடலோர் என்ற பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா இதுலதான் நடுவர்களிடையே ஒரு சின்ன பிரச்சனையே வந்திருந்தது. Anuradha Sriram, பாடகர் Mano மற்றும் Sujatha Mohan எல்லாருமே அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பாராட்ட ஷான் ரோல்டன் அவர்களுக்கு மட்டும் கருத்து வேறுபாடு வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெரிய பிரச்சனையே இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இந்த வாரம் அந்த இசைப்புயல் AR Rahman HITS ROUNDல பாடி அசத்தின எல்லா போட்டியாளர்களுக்குமே எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் சீசன் டென் போட்டியாளர்கள் எல்லாருமே மற்றொரு Super Singer போட்டியாளரோட ஜோடி போட்டு பாடினதுல உங்களுக்கு எந்த காம்போ ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season டென்ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.